வணக்கம், welcomes to Ulaga thamizha. இன்றைக்கி ஒரு side dish side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் பொடிக்கறி, பொடி போட்டு செய்கிற கத்திரிக்காய் வறுவலுங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த sidedish வந்து ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ கடாயில் கடாய் நல்லா சூடேறிடுச்சுங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபடுது. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, இதையும் நல்லா வறுத்துக்கலாம். நான் ஒவ்வொரு பொருளுமே தனித்தனியாக வறுக்கிறேன். இது ஒன்றா போட்டு வறுத்தாலும் வறுக்கலாம். ஆனால் வந்து கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் லேட்டாகும் வறுபடுறதுக்கு. அதனால தான் இப்போ நான் வந்து தனித்தனியாக வறுத்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ தனியா நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை. இது வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் இதை நல்லா வறுக்கும்போது ஈஸியாக பொ பொடியாயிடும். அதுக்காக தான் வறுக்கிறோம். இப்போ வேர்க்கடலையும் வறுபட்டுடுச்சு. இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். வெள்ளை எள் ரெண்டு டேபிள் ஸ்பூன். எள்ளு பொரிய விட்டு எடுத்துட்டால் போதும். இப்போ எள்ளு நல்லா பொரியுது. இப்போ இதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு எட்டு வரமிளகா நான் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஒவ்வொரு பொருளுமே எண்ணெய் ஊற்றாம தான் ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெய் ஊற்றி ரோஸ்ட் பண்ணுறதானாலும் பண்ணிக்கலாம். இப்போ மிளகா நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த அளவு இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம கத்திரிக்காவை தாளிச்சிக்கலாம். இப்போ கடாய் காஞ்சிடுச்சு. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், இது கூட கொஞ்சம் போல் கருவேப்பிலை.
இதில் ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காய். இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா ரோஸ்ட் ஆகணும். சிறு தீயில வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இப்போ இதுக்கு தேவையான உப்பு. இப்போ இதையெல்லாம் ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு புளி தண்ணி. இப்போ அப்படியே இது கொதித்து புளியோட பச்சை வாசனை போனவுடனே நம்ம பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒன்று சேர வந்துடுச்சு பாருங்கள். இவ்வளவுதான். இதில் இப்போது நம்ம வேர்க்கடலை, எள், கடலைப்பருப்பு, வரமிளகாய் எல்லாம் போட்ட பொடியை இதில் போட்டுடலாம். கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் இருக்கட்டும். இப்போ எனக்கு இந்த அளவு கத்திரிக்காய்க்கு எனக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் பொடி தேவைப்பட்டுக்குங்க. கத்திரிக்காய் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணணும்னு இல்லை, நீங்கள் வாழைக்காய், கோவக்காய் எது வேணாலும் இதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நமக்கு எல்லாமே ஒன்று சேர்ந்து சூப்பராக வந்துடுச்சு. இப்போ நமக்கு சுவையான கத்திரிக்காய் பொடிக்கறி ரெடி. கத்திரிக்காய் பொடிக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.